ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மீன் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். கேரம் உரிச்சு ரொம்ப நாளாக கனவா கேட்டுட்டு இருந்தாங்கங்க. நான் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தள்ளி போயிட்டே இருந்து சரி இன்றைக்கி வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பிள்ளைங்களோட ஆசை தானாங்க முக்கியம். ஸோ கனவா வாங்கிட்டு அரை கிலோ 200 ரூபா சொன்னாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நான் கழுவுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த உள்ள ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க, அதை எடுத்து தூக்கி போட்டுருங்க, அது நமக்கு தேவையே இல்லை. அப்புறம் மேலே உள்ள அந்த ஸ்கின்னை வந்து அப்படியே வந்து ரிமூவ் பண்ண வேண்டியதான். அதுக்கப்புறம் ஈஸியாக வட்ட வட்டமாக கட் பண்ணி வந்து நம்மளுக்கு தேவைக்கு தொக்கு வைக்கணுமோ இல்லை பொரிக்கணுமோ நம்மளுக்கு ஏற்றப்பல நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து பொரிக்க தான் போகிறோம். பொரிச்ச பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கேராவும் ரிச்சியுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இதில் சமைக்கும்போது பாருங்க, நான் ஒன்று காமிக்கிறேன்ல, இதில் வந்து கருப்பு கலரில் ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி இருக்குங்க. நம்ம தண்ணியில் போட்டோம்னா தண்ணி ஃபுல்லாகவே கருப்பாயிரும். ஸோ அது கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி தூர போட்டுருங்க. நம்ம வந்து சமைக்கும்போது அதில் ஆட் பண்ணிட்டோம்னா அந்த சாப்பாடே கசந்து போயிடும். ஸோ வந்து கண்ணையும் நான் தூர போட்டுருவேன், எனக்கு பிடிக்காது. ஸோ மற்றதெல்லாம் கட் பண்ணி நம்ம சமைச்சிக்கலாம், வந்து பிரச்சனையுமே இல்லை. ஓகேங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் ஒரு நாள் இதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.